அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். இன்கேஸ் வாழ்க்கையில் கஷ்டங்கள் துன்பங்கள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அது கூடிய சீக்கிரத்தில் சரியாயிடும், கவலைப்படாதீங்க. இன்றைக்கு நான் உங்களோட பேசக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு மனிதர் வந்துட்டு இருக்கும் பொழுது என்ன வேணாலும் பேசிடலாங்க. ஆனால் அவங்க இல்லாதப்போ வந்துட்டு, அதாவது நல்ல விதமாக பேசலாம் அவங்க இல்லை அப்படின்னா, ஆனால் தவறாக வந்து எதையும் பேசக்கூடாது. நான் வந்து குறிப்பாக அண்ணன் armstrong அவர்களுடைய இறப்பை பற்றி பேசுகிறேன். இது நான் வந்துட்டு மூணாவது முறையாக பேசுகிறேன். அவரை பற்றி வரக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக ஒவ்வொருத்தரும் பேசிகிட்டு இருக்காங்க. அதில் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கத்தி எடுத்தவன் கத்தியால் தான் சாவான். இப்படி நான் வந்து இவங்களுக்கு எல்லாம் பதில் சொல்லக்கூடிய விதமாக தான் இந்த பதிவு. இதை பேசியே ஆகணும் அப்படின்ற எனக்கு உள்ள என்னன்னா ஒரு ஆதங்கம் தாங்க முடியல. ஒரு சக மனிதர், அதாவது யார் என்னன்னே தெரியாது, நீங்க பார்த்துருக்க மாட்டீங்க, இல்லை நேரடியாகவோ மறைமுகமாகவோ உங்களுக்கு எந்த பாதிப்புமே கிடையாது, ஆனால் வாய்க்கு வந்த மாதிரி என்ன வேணாலும் பேசுறது எதுக்காக? அதாவது தப்பு பண்ணலை அப்படின்னா ஏன் அவர் கூட எப்பவுமே 10 பேர் இருக்கணும்? எதுக்காக 20 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள கன் அவருக்கு எதுக்கு? இந்த மாதிரி எல்லாம் கேள்வி இருக்கு இல்லையா? உங்களுடைய கேள்விக்கான ஆன்சர் தான். இப்போ நம்முடைய முதலமைச்சருக்கும் தான் பாதுகாப்பு இருக்கு, பிரதமருக்கு பாதுகாப்பு இருக்கு, முக்கிய தலைவர்களுக்கு எல்லாம் பாதுகாப்பு இருக்கு. அதுக்காக அவங்க தவறு பண்றாங்க அப்படின்னு சொல்லுவீங்களா? அதாவது நாட்டினுடைய முக்கிய தலைவர்கள் அவங்க தான் இந்த நாட்டையே பாத்துக்கிறாங்க இல்லையா? அவங்க மேல பொறாமப்படக்கூடிய நபர்கள் எத்தனை பேர் இருக்காங்க? யோசிச்சு பாருங்க. யார் என்னன்னே தெரியாது, தெரியாதவங்க எல்லாம் கருத்து சொல்லுவாங்க. அப்போ அந்த பொறாமைப்படக்கூடிய எண்ணம் இருக்கு இல்லையா? ஒருத்தவங்க புகழ்ல வராங்க, ஒருத்தவங்க உச்சத்துல வராங்க அப்படின்னா அந்த பொறாமை எண்ணம் இருக்கு இல்ல, அது வந்து அந்த நல்ல நபரை என்ன வேணாலும் பண்ண வைக்கும். அவங்க கிட்ட இருந்தெல்லாம் இவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த முக்கிய தலைவர்கள் எல்லாரையும் வந்துட்டு பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லப்படுறது. எதுக்காக பாதுகாப்பு காக்கணும்? அவங்க நல்லவங்க தானே அப்படின்னா, அவங்க நல்லவங்க தான். இந்த ஊர்ல இருக்கக்கூடிய மக்கள் சிலர் நல்லவங்க கிடையாது. நான் சொல்வது வந்து ஒரு சிலரை. இந்த armstrong அவர்களை எப்படி வெட்டி கொன்னாங்க, அந்த தீய நபர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கள மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. அவங்க கிட்ட இருந்து, அதாவது இன்னும் சொல்ல போனா அவரை கொலை பண்ணாங்க இல்லையா, அந்த நபருக்கு இவங்க யார் அப்படின்றதே தெரியாதாங்க, சொல்லாமலே கூட்டிட்டு வந்திருக்காங்க. இப்ப அவர் இறந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு தெரிய வரும், ஓ இவர் இப்படிப்பட்ட ஒரு நபரா அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையாகவே சொல்றேன், அந்த மாதிரி நபர்கள் வந்து அவங்களால இனிமே வெளியில வரவே முடியாது. இப்படிப்பட்ட ஒரு தவறு செஞ்சிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வாழ்நாள் முழுவதும் நினைச்சு நினைச்சு அழுகிற மாதிரியான ஒரு காரியத்தை அவங்க செஞ்சிருக்காங்க. என்னன்னா உண்மை நிலவரம் தெரியாது அவங்களுக்கு, யாரு என்ன அப்படின்னு சொல்லிட்டு.
ஏன்னா அவர் வந்து விளம்பரத்தை விரும்பாத நபராங்க. யாருக்காவது உதவி பண்ணா வெளியிலலாம் சொல்லாத, விளம்பரப்படுத்திக்காதீங்க அப்படின்னு சொல்லுவாராம். அவரை பார்க்க போறாங்க அப்படின்னா இன்னும் சொல்றாங்க, இந்த யார் வந்து எம்ஜிஆர் அவர்களை பார்க்க போனாலும் சாப்பிட்டியான்னு கேட்டு முதல்ல சாப்பாடு கொடுத்து தான் அனுப்புவார். அதுக்கு அடுத்தபடியாக நம்முடைய விஜயகாந்த் அவர்களை சொல்லுவாங்க. தேர்ட் இடத்துல வந்துட்டு armstrong அவர்களை சொல்றாங்க. யார் பார்க்க போனாலும் சரி, நீ முதல்ல சாப்பிட்டீங்களா, உட்காருங்க அப்படின்னு முதல்ல அவங்களுக்கு ஒரு கம்ஃபர்ட் ஜோனை கொடுப்பாராம். அவருக்கு ஏதாவது கம்ஃபர்ட்டாக இல்லை அப்படின்னா அதை பற்றிலாம் அவருக்கு அசௌகரியமாக இருக்குது அப்படின்னா அதை பற்றிலாம் அவர் ஃபீல் பண்ண மாட்டார். நம்மளை பார்க்கக்கூடிய நபர் சௌரியமாக இருக்காங்களா அப்படின்னா அவங்களுக்கு முன்னுரிமை கொடுத்து எல்லா விதத்துலையும் அவங்கள எந்த அளவுக்கு கம்ஃபர்ட்டாக வச்சுக்கிறது அப்படின்றதுல தான் அவர் குறியா இருப்பாராம். 1992 பெரம்பூர்ல வந்துட்டு மொய்தீன் ஹோட்டல்னு ஒரு ஹோட்டலாங்க. அந்த ஹோட்டல்ல அப்பவே 1992 வந்துட்டு 50,000 ரூபான்றது எவ்வளவு பெரிய காசு. அந்த 50,000 ரூபாய் வந்து அந்த ஹோட்டல்ல மாசம் மாசம் அவர் வந்துட்டு பே பண்ணுவாராம். எதுக்காக அப்படின்னா அவரை பார்க்க வரக்கூடிய நபர்களுக்கு அங்கதான் வந்து சாப்பாடு. ஃபோன் பண்ணி கேட்பாரா, என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க இது சாப்பிட்டேன் அப்படின்னா, இப்போ பிரியாணி சாப்பிட்டேன் அப்படின்னு சொன்னா, ஒரு பிரியாணி உனக்கு பத்துமா, எப்படி பத்தும், 2 பிரியாணி பார்சல் வாங்கு அப்படின்னு சொல்லுவாராம். அந்த மாதிரி பார்த்து பார்த்து அவருடைய நண்பர் ஒருத்தர் பேட்டி கொடுத்தாரு. அவர் சொல்றாரு, ஊட்டி தான் விட மாட்டாரு, அப்படி இதை சாப்பிடுங்க அதை சாப்பிடுங்க அப்படி பார்த்து பார்த்து கவனிக்கக்கூடிய ஒரு நபர் அவரு. ஏங்க போற போக்குல வாயில வந்த மாதிரி யாரை வேணாலும் என்ன வேணாலும் சொல்லிட்டு போறதா? அவர் இருந்தப்ப வந்து அவரை பற்றி பேசுறதுக்கு பயந்தவர்கள் எல்லாம் இன்றைக்கு வந்து அவர் வந்து ரவுடி, இல்ல தப்பு பண்ணலன்னா அவர் எதுக்கு கொல்ல போறாங்க, அவருக்கு எதுக்கு கன்னு, அதுவும் வந்து 20 லட்சம் ரூபாய் கன்னு அவருக்கு எதுக்கு, அவர் அந்த அளவுக்கு தப்பு பண்ணியிருக்காரு இல்ல, கட்ட பஞ்சாயத்து பண்ணியிருக்காரு இல்ல, அவர் வந்து இப்படியெல்லாம் கேட்குறாங்க இல்லையா? அவர் வந்து ஒரு பொது சேவையில இருக்காரு. இன்னும் இந்த ஆருத்ரா அதை சம்மந்தப்படுத்தி பேசுறாங்க. நிறைய பேர் அவங்க கூட இருந்தவங்க இழந்திருப்பாங்க படத்தை, அவங்களுக்காக வந்துட்டு பேசியிருப்பாரு. ஒரு நல்லவனை வந்து ஒரு ரவுடி வந்து எதிர்க்கிறான் அப்படின்னா இவர் சப்போர்ட்டுக்கு போவாரு. ஏன் ஒரு அப்பாவி மனுஷனை வந்துட்டு எதுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை நீ தைரியமா இரு அப்படின்னு சொல்லுவாரு. அப்போ அவங்களோட ஃபைட் பண்ணி தானே ஆகணும். ரவுடியோட ஃபைட் பண்றதுனால இவரும் ரவுடியா ஆயிடுவார். அப்போ படத்துலலாம் எப்படி ரவுடியை வந்து ஹீரோ அடிக்கிறாரு, அவர் மட்டும் ஹீரோவா இருக்காரு, இவர் மட்டும் ரவுடியா இருக்காரு. இது எந்த வகையில நியாயம்? இது ஒரு நல்லவனை கெட்டவன் அடிக்க வரான் அப்படின்னா தடுத்தா அவனும் வந்துட்டு கெட்டவனா ஆயிடுவானா? இல்லை, இது எந்த வகையில வந்துட்டு சரி?
தயவு கூர்ந்து சொல்றேன், இந்த மாதிரி பேசாதீங்க. அவர் யாரு, என்ன மாதிரியான நபர் உங்களுக்கு இதுக்கு முன்னாடி தெரியாம இருந்திருக்கலாம், ஆனா இப்ப தெரிஞ்சிருக்கும். அவருடைய இறப்புக்கு வந்து அந்த கூட்டங்கள் தெரிஞ்சிருக்கும். அத்தனை பேரை அவர் படிக்க வச்சிருக்காரு. இன்னும் சொல்ல போனா நிறைய குடும்பங்கள் வந்து வாழ்வாதாரத்தை இழந்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. எப்படி அப்படின்னா, அவங்க குடும்பத்துக்கு பல்லாயிரம் குடும்பங்கள் வந்து இவரை கேட்டுட்டு தான் வந்து முடிவே எடுப்பாங்களாங்க. திருமணத்துக்கு பொண்ணு பாக்குறதுல இருந்து பொண்ணு கொடுக்கறதுல இருந்து இவர்கிட்ட ஒரு வார்த்தை கேட்பாராம். அப்ப எந்த அளவுக்கு இவரோட கைடன்ஸ் இருந்திருக்கு பாருங்க. ஏன்னா இவரால உதவி பெற்று மேல வந்த குடும்பங்கள் அந்த நன்றி இருக்கும் இல்லையா, அவங்களுக்கு ஒரு வழிகாட்டியை இழந்திருக்காங்க. ஒரு குடும்பத்துல தந்தை இழந்துட்டா அந்த குடும்பம் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுமோ அந்த அளவுக்கு ஒரு பாதிப்பு அந்த மக்களுக்கு இருக்கு, கூட இருந்தவர்களுக்கு தெரியும். நம்ம வெளிப்படையா ஏதாவது ஒரு வீடியோவை பார்த்துட்டு அப்படியே போற போக்குல ஏதாவது ஒரு கருத்தை தெரிவிச்சுட்டு போறது, இது சரியா? இது இந்த மாதிரி பேசலாமோ? அதான் சொல்றேனே, ஒரு நபர் வந்துட்டு, அதாவது மனிதர் அப்படின்றதையே மறந்துட்டு உங்களுடைய கருத்துக்களை நீங்க சொல்றீங்க. உயிரோட இருக்கும் பொழுது என்ன வேணாலும் பேசலாம், நேருக்கு நேரா என்ன ஒரு விமர்சனத்தை வேணாலும் வைக்கலாம். அந்த நபர் மறைந்ததுக்கு அப்புறம் அவர் இப்படி அப்படி, அவரை பத்தி உங்களுக்கு தெரியுமா, இந்த மாதிரி பேசுறீங்க இல்லையா, இது என்னது? மனிதர்களை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. தயவு கூர்ந்து அந்த மாதிரி பேசாதீங்க. இல்லாத நபரை பத்தி நல்ல விதமா பேசலாம், தவறா வந்து பேசவே கூடாது. அங்க வந்த கூட்டங்கள் வந்து அவர் எந்த அளவுக்கு புனிதமான ஒரு நபர், எந்த அளவுக்கு வந்துட்டு ஹெல்ப் பண்ணியிருக்காரு அப்படின்றத அந்த கூட்டங்கள் சொல்லுது, மத்தவங்க யாருமே சொல்லல. அவருக்காக அழுதுட்டு ஓடி வந்த அத்தனை இளைஞர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க சொல்றாங்க. அவர் இன்னும் சொல்ல போனா, யாராவது தப்பு பண்ணிட்டு ஜெயிலுக்கு போறாங்க, தெரியாத ஒரு டைம் பண்ணிட்டு ஜெயிலுக்கு போறாங்கன்னா அவர் சொல்லுவாராம், எப்படியும் ஜெயிலுக்கு அனுப்பாம முடிஞ்ச வரைக்கும் அவனுக்கு கவுன்சிலிங் கொடுத்து நல்லதை சொல்லி கொடுத்து முடிஞ்ச வரைக்கும் அதை சால்வ் பண்றதுக்கு பார்ப்பாரு. ஏன்னா ஒரு முறை வந்து ஜெயிலுக்கு போயிட்டா வந்துட்டு அவனோட ட்ராக்கே மாறி போயிடும். அங்கே போயிட்டு ஒரு கேங் ஃபார்ம் பண்ணிப்பாங்க, அங்கே போயிட்டு இன்னும் கெட்டவன ஆகிறதுக்கு நிறைய வழிகள் இருக்கு. அந்த மாதிரி ஒரு பையனை படிக்க வச்சு ஒரு பெரிய ஆளாக்கியிருக்காரு. இந்த மாதிரி நிறைய நிறைய ஃபேமிலி. இன்னும் சொல்ல போனா இந்த ரவுடி அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய எலெக்ஷன்ல யாராவது நின்னாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஓட்டே போடக்கூடாது அப்படின்ற ஒரு கொள்கையை வச்சுட்டு இருந்த ஒரு நபர் அவர். இப்போ அவரு நினைச்சிருந்தா அவருக்கு இருக்க சப்போர்ட்டுக்கு மக்கள் மத்தியில நல்ல ஒரு வரவேற்பு, நல்ல ஒரு சப்போர்ட், அவர் வேற கட்சிகள்லாம் இருந்திருக்கலாம். அவர் பணம் பதவி இதெல்லாம் வேணும் அப்படின்னு நினைச்சிருந்தாருன்னா அவர் வந்து கொள்கை ரீதியா போறவர். அம்பேத்கருடைய கொள்கையை வந்து அவர் ரொம்ப பிடிச்சதுனால அவர் அது ஒரே இடத்துலயே இருந்தார். அவருடைய வேலையை அவர் பார்த்துட்டு இருக்காரு, உதவி பண்றது இப்படி. ஆக ரவுடியோட சண்டை போடுறாங்க. இப்போ எல்லா மனிதரும் எல்லார்கிட்டையும் கெட்டவங்களா இருக்க மாட்டாங்கங்க, ஒரு சிலவங்க கிட்ட நல்ல பர்சனா இருப்பாங்க.
அப்போ அவங்க ஒரு ஃபங்க்ஷனுக்கு கூப்பிடுறாங்க, இல்லை ஏதாவது ஒரு வீட்டு விசேஷத்துக்கு கூப்பிடுறாங்க, அங்கே போயிட்டு வரோம் அப்படின்னு சொன்னால் எப்படி அப்போ கெட்டவங்களா இருப்பாங்க? இப்போது எனக்கு தெரிந்த ஒரு நபர் அவங்க வேற யார்கிட்டயாவது சண்டை போட்டிருக்கலாம் இல்லையா? என்கிட்ட நல்லா பேசுகிறாங்க, என்கிட்ட வந்து ஒரு நல்ல உறவு முறை இருக்குது, என்ன வந்துட்டு ஒரு வீட்டு விசேஷத்துக்கு கூப்பிடுறாங்க, அப்போ நான் போக தானே ஆகணும், போய் தானே ஆகணும். அப்போ நான் போனால் நானும் கெட்டவங்க அப்படின்னு ஆயிடுவேனா? இது எந்த வகையில் வந்துட்டு சரியாக இருக்கும்? அவருக்கு நண்பர்கள் அப்படின்னா எல்லா கட்சியிலையும் இருக்காங்க, எல்லா ஜாதியிலையும் இருக்காங்க. இவர் இந்த ஒரு சமூகத்துக்கு மட்டும்தான் பாடுபட்டவர் அப்படின்னு கிடையாது, ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்டவர் அவர். எல்லாருமே நல்லா இருக்கணும், எல்லாருக்குமே ஹெல்ப் பண்ணணும், இப்படி உதவணும், இப்படி நினைக்கக்கூடிய ஒரு மனிதர் தான் அவர். அதனால தயவு கூர்ந்து அவர் வந்துட்டு இந்த மாதிரியான இது கருத்தை எல்லாம் சொல்லாதீங்க. தப்பு பண்ணதுனால அவர் கத்தி எடுத்ததுனால கத்தியால் இறந்துட்டாரு, தப்பு பண்ணலன்னா எதுக்காக 10 பேர் கூட வச்சுக்கணும் கன், இந்த மாதிரியான கேள்விகள்லாம் கேட்காதீங்க. தெரியாமல் யாரை பற்றியும் தவறாக பேசாதீங்க ப்ளீஸ். அதற்காகத்தான் இந்த பதிவு. இந்த பதிவு இது தேவை, பிறருக்கு பயன் தரும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை தெரிவிங்க. என்னோட சேனலை தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.